வருண் பிவரேஜஸ் லிமிடெட் இந்த நிறுவனத்தினுடைய பங்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அறுநூத்தி ஐம்பது ரூபாய் பக்கம் இருந்தது. முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த விலையை தொட்டிருந்தாலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களுடன் இருந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் போனது. திரும்ப வித்தின் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சொல்லப்போனால் ஃபியூ டேஸ் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு சரிந்தது. முப்பது விழுக்காட்டு இறக்கம். அங்கிருந்து திரும்ப கொஞ்சம் மேலே வந்தாலும் ஏன் இந்த சரிவு ஏற்பட்டது, இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இந்த நிறுவனத்தினுடைய வரலாறானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக உருவானதிலிருந்து தொடங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருண் பெவரேஜஸ் லிமிடெட் வந்து ஜெய்ப்பூரில் அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸை தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல ஆழ்வார், ஜோத்பூர், கோசி இந்த மூன்று இடங்களையுமே தொடங்குறாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுல தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாஃப்ட் ட்ரிங்க் பெவரேஜஸ் என்று சொல்லக்கூடிய நம்ம இன்னைக்கு குடிக்கக்கூடிய கொக்கோ கோலா, பெப்சி அந்த நிறுவனங்களுக்கு உண்டான ஐ மீன் அது மாதிரியான பானங்கள் இருக்குது. அதில் பெப்சியினுடைய சாஃப்ட் ட்ரிங்க்ஸினுடைய ரைட்ஸை வாங்கி இவங்க வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி, மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய கம்பெனியாக டெல்லியில் தொடங்குறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறில் தான் தேசிய பங்குச்சந்தை என்எஸ்சி, மும்பை பங்குச்சந்தை பிஎஸ்சி இந்த இரண்டிலும் அவங்களுடைய பங்கானது, அவங்களுடைய நிறுவனமானது பட்டியலிடப்படுகிறது. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்பது ரூபாய் கட்டணம் கட்டி மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதுதான். நீங்களும் நமக்கு எப்படி உதவலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இப்போ நம்ம அவங்களுடைய வரலாறு பார்த்ததுலேருந்தே புரிந்திருக்கும், இவங்க வந்துட்டு பெப்சி கம்பெனியினுடைய bottling and manufacturing selling partner, அதாவது இவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ். எப்படி நம்ம வந்துட்டு டொமினோஸுக்கு ஜேஎஃப்எல் பார்க்குறோமோ அது மாதிரி இவங்க வந்துட்டு பெப்சி கம்பெனியுடைய பார்ட்னர். இவங்களுடைய சேல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எடுத்துக்காட்டு இவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு மில்லியன் கேசஸ், ஒரு கேஸ் அப்படிங்கிறது இருபத்தி நாலு பாட்டில்னு வச்சுங்களேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவில் மட்டும் எண்ணூற்றி இருபத்தி ஒரு கேஸும் முந்நூற்றி மூணு கேஸ் இந்தியாவுக்கு வெளியே மற்ற நாடுகளையும் விற்று மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு கேஸ். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு பாட்டில் போட்டுங்க, ஐ மீன் சாரி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு மில்லியன் அதில் இன்ட்டு இருபத்தி நாலு போட்டுங்க, அத்தனை பாட்டில்ஸ் வந்து விற்கிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு பெப்சியிலிருந்து ஃப்ரான்ச்சைஸ் வாங்கின பிராண்ட்ஸ் என்னது, இவங்களுடைய ஓன் பிராண்ட்ஸ் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க் சிஎஸ்டி அப்படிம்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெப்சி, அதில் வந்துட்டு பெப்சிலேயே வந்துட்டு அந்த டயட் பெப்சி இருக்குல்லையா, அது மாதிரி Mountain Dew, Mirinda, seven Up, இதில் உள்ள அனைத்து பிராண்ட்ஸும் இவங்க வச்சிருக்காங்க.
ஃப்ரூட் பல்ப், அதாவது இது வந்து கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் நான் கார்பனேட்டட் பிவரேஜஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராபிகானா, ட்ராபிகானா டிலைட்டு, ஸ்லைஸு, நிம்பூஸ், செவன் அப்லேயே நிம்பூஸ்னு இருக்குது, அது இவங்களுடைய இது. ஸ்நாக்ஸ்னுடைய ஃப்ரான்ச்சைஸும் இவங்க கிட்ட இருக்குது. ஃப்ரிட்டோலே, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டோஸு, டொரிட்டோஸ், சிம்பா, குர்குரே, இந்த இது எல்லாமே இவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரான்ச்சைஸ் வச்சுருக்காங்க. இவங்களுக்குன்னே சில சில ஓன் பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா சில பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. எனர்ஜி ட்ரிங்க்ல வச்சுருக்காங்க. அக்வாஃபினா வந்துட்டு பெப்சியினுடைய இது, அந்த தண்ணிக்கும் வந்துட்டு இவங்ககிட்ட வந்து ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது. இவங்களுக்கே வந்துட்டு தனியாக ஒரு பிராண்ட் வச்சுருக்காங்க தண்ணிலையும். அதே போல் டைரி பேஸ்டு பிவரேஜஸ், அந்த சோயா மில்க், இது மாதிரியான அந்த பிவரேஜஸ் வச்சுருக்காங்க. இவங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா குவார்டர் ஃபோரில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வளர்ந்து இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு ஆறு எட்டு எட்டு, அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு கோடியாக கூடியிருக்கிறது. அது முப்பத்தி எட்டு விழுக்காடு வளர்ச்சி. அதே போல் calendar year twenty twenty three twenty twenty four பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறுநூத்தி ஐ மீன் பதினாறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியிலிருந்து இருபதாயிரம் கோடியாக கூடியிருக்கு. இவங்க வந்துட்டு பெப்சி கம்பெனி அடிப்படையாக வச்சு இயங்குறதுனால இவங்களுடைய அந்த இயர் கால்குலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பரோட முடிந்து டிசம்பரோட முடியக்கூடிய அந்த ஆண்டுக்கான வருமானம் தான் இவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. எபிட்டா பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் முப்பத்தி எட்டு விழுக்காடு, ஒரு வருஷத்துக்கு முப்பது விழுக்காடு கூடியிருக்கிறது. பேட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு விழுக்காடு குவார்டர் ஆன் குவார்டர் கூடியிருக்கு. பட் ஆண்டுக்கு ஆண்டு இருபத்தைந்து விழுக்காடு கூடியிருக்கு. இது எதுவுமே குறைவான வளர்ச்சி இல்லை. ஏன்னா இந்த இருக்கக்கூடிய சூழல் நம்மளால நல்லா பார்க்க முடியுது. அந்த கன்சூமரிசம் குறைஞ்சிருந்தாலும் இவங்களுடைய வளர்ச்சியானது இருக்கிறது. இதில் இவங்களுடைய மெயின் வருமானம் quarter four twenty twenty four எடுத்துக்கிட்டோம், மற்ற எப்படி எடுத்துக்கிட்டாலும் சிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதுதான் அந்த பெப்சியினுடைய பெப்சி, அப்புறம் soft I mean diet Pepsi, இது எல்லாமே. என்சிபிங்கிறது நான் கார்பனேட்டட் பிவரேஜஸ், அந்த ஜூஸ்லாம் விற்கிறாங்களே அது அது வெறும் நாலு விழுக்காடு தான். இருபத்தி மூணு விழுக்காடு தண்ணி, அதாவது அக்வாஃபினா இருபத்தி மூணு விழுக்காடு, அந்த பெப்சி வந்து எழுபத்தி மூணு. இந்த இரண்டும் தான் ஸ்நாக்ஸு மற்ற எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய முக்கியமான வருமானம் தொண்ணூற்றி ஆறு விழுக்காட்டு வருமானம் இந்த இரண்டுலேருந்தே வந்துருது. உங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தி ஒரு பில்லியன் ரூபாய்கள், ஏழாயிரத்தி நூறு கோடி ரூபாய்கள் இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு இருபதாயிரம் கோடி ரூபாயாக சிஏஜிஆர் இருபத்தி மூணு விழுக்காட்டில் வளர்ந்துருக்கு. எபிட்டா பார்த்தீங்கன்னா பதினாலு பில்லியன், அதாவது ஆயிரத்தி நானூறு பில்லியனாக இருந்தது, ஆயிரத்தி நானூறு கோடியாக இருந்தது, நாலாயிரத்தி எழுநூறு கோடியாக கூடியிருக்கிறது. இருபது விழுக்காட்டிலிருந்து இருபத்தி மூணு விழுக்காட்டு மார்ஜின். தொடர்ந்து அந்த மார்ஜின் வந்துட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இந்த கொரோனா சமயத்தில் மட்டும் குறைந்தது. திரும்பவும் அந்த ரீ அந்த பாத்துக்கு திரும்ப வந்திருக்கு. பேட் மார்ஜினும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு விழுக்காட்டாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அந்த அந்த கொரோனா சமயத்தில் கொஞ்சம் இருந்து அப்புறம் கூடி இப்போ பதிமூணு விழுக்காட்டுக்கு வந்துருச்சு. இவங்களுடைய விலை வீழ்ச்சிக்கான காரணம் வந்துட்டு பெருசா இவங்களுடைய அந்த பிஸ்னஸ் பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியல. பெரும்பாலும் இது வந்துட்டு வழக்கமாக இந்த இவங்க இருக்காங்களே எஃப்ஐனுடைய செல்லிங் நடந்தது அதிகப்படி, அதனாலே தான் இவங்களுடைய அந்த விலையானது குறைந்திருக்கும். மற்றபடி பெரிய காரணங்கள் எதுவும் தென்படலை. வருண் பெவரேஜ் நிறுவனமானது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி முப்பத்தி எட்டு கோடி பங்குகள் இருக்கிறது. நான் பேசியிருக்கிற நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை. மார்க்கெட் கேபிடலைசேஷன் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் கோடி. இபி மெத்தடில் இதனுடைய ஆவரேஜாக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு கோடின்னு எடுத்திருக்கு. பட் நம்ம இந்த இரண்டாயிரத்தி அறநூறு கோடியை வந்துட்டு வரும்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய மார்ஜின் எல்லாமே அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தால் கூட பங்கினுடைய மதிப்பு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் நூற்றி ஏழு ரூபாயின்னு இருக்கு.
பாரோயிங்ஸ் நிறைய இருக்குது. அதாவது எவ்வளோ ப்ராஃபிட் ஒரு ஆண்டுக்கு ஈட்டுறாங்களோ அதற்கு இணையாகவே இவங்களுடைய பாரோயிங்ஸும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா கூட நூற்றி பதினைந்து ரூபாய். அதுவும் இப்போ விற்கக்கூடிய விலை அந்த நானூறு ஐநூறு ரூபாய்க்கு கூட பக்கத்தில் இல்லை. இது ரொம்ப ரொம்ப அதிகமான விலைக்கு விற்கிறது அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா இதனுடைய வளர்ச்சி ரொம்ப இருக்கிறதுனால இந்த மாதிரி பங்குகள் அது மாதிரி தான் இருக்கும். அனாலிசிஸ் ஷீட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா சிஏஜிஆர் நாற்பது விழுக்காடு ஐந்தாண்டு சிஏஜிஆர் அப்படிங்கிறதுக்கான காரணம் அது கோவிட்னால அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆனதுனால இருக்கும். ஈவன் இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தோம்னா கூட முப்பது விழுக்காடு இருபத்தி ஆறு விழுக்காடு தொடர்ந்து அதனுடைய வளர்ச்சியானது மிகவும் அதிகமாகவே தான் இருந்துட்டு வந்திருக்கு. ஸோ முப்பது விழுக்காட்டு வளர்ச்சி உங்களுக்கு வந்து அந்த ப்ரைசிங் பவர் இருக்கிறதுனால பெப்சினுடைய விலையை வந்து நீங்கள் ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட்டினால் கூட பெரிதாக யாரும் இங்கே பார்ப்பதும் இல்லை. பார்ட்டிக்கு யூஸ் பண்ணுறவங்க அவங்களாம் வந்துட்டு நிறைய அளவில் வாங்கும்பொழுது அந்த விலையானது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதிக அளவில் திடீர்னு முப்பது ரூபா இருக்கிற பாட்டில் வந்து நாற்பது ரூபாய்க்கு மாற்றினா தான் ரொம்ப அதிகப்படியாக தெரியுமே தவிர அவங்களுக்கு ப்ரைசிங் பவர் அதிகமான அளவில் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி அறநூறு கோடியிலிருந்து நாற்பது விழுக்காடு வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் அபரிமிதமான எதிர்பார்ப்பு. அப்படி வச்சு பார்த்தால் கூட நானூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் தான் இவங்களுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது. நெருக்கத்தில் இருக்குது. டெட்டை தூக்கிட்டோம்னா நானூற்றி எண்பத்தொன்பது ரூபாய். ஸோ நாற்பது விழுக்காட்டு வளருவாங்க இரண்டாயிரத்தி அறநூறுலேருந்து அப்படின்னா வந்து நானூற்றி எண்பது ரூபாய் ஓரளவுக்கு சரியான மதிப்பாக இருக்குது. ஒருவேளை முப்பது விழுக்காடு வளருவாங்கன்னு சொன்னால் முந்நூற்றி முப்பது ரூபாய். அப்படி பார்த்தோம்னா அந்த ஐநூறு ரூபாயிலேருந்து இன்னும் இறங்க வேணும் அப்படின்ற மாதிரி நமக்கு எதிர்பார்க்கிறோம். நானூறு ரூபாய்க்கு போனப்போ நானூற்றி இருபது ரூபாய்க்கு போனப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது விழுக்காடு வளர்ச்சி வருங்கிற நம்பிக்கையோடு இருந்தோம்னா அருமையான ஒரு விலையாக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் கூடுதலான விலையாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி நிறுவனங்கள் எப்போவுமே அதிக விலையில தான் விற்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷனில். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.